السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى. أما بعد، قال الله عز وجل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலாவுக்கு உரித்தாகட்டும். அவனது சலாத்தும் சலாமும் நம் உயிரினும் மேலான காத்தமுன் நபியின் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கியாமத்து வரையிலும் வரவிருக்கக்கூடிய அன்னாரினுடைய உம்மத்தினர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. மேலூர் வட்டாரத்தினுடைய ஹிஜ்ரத்தினுடைய புத்தாண்டு பிறப்பினுடைய பாடங்களும் படிப்பினைகளும் மற்றும் ஆஷூரா தின சிறப்பு நிகழ்ச்சியினுடைய அற்புதமான இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய இந்த வட்டாரத்தினுடைய தலைவர், எங்களுக்கெல்லாம் சுறுசுறுப்புக்கு உதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அப்துல் சலாம் ஹசரத் ரஹ்மானி பெருந்தகை அவர்களே, மற்றும் இந்த வட்டாரத்தினுடைய செயல் வீரராக துடிப்போடு செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மௌலானா ரிஸ்வான் ஹைரி ஹசரத் அவர்களே, நாசிருலும் அரபு கல்லூரியினுடைய பேராசிரியர்களே, அர் ரஹ்மான் இன்டர்நேஷனல் ஸ்கூலினுடைய மௌலானா ஹைதர் முகமது காஷிஃபி ஹசரத் அவர்களே, மற்றும் இந்த வட்டாரம் சார்ந்து இருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக இந்த விழாவில் நடைபெறக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் கண்டு கேட்டு அதிலிருந்து படிப்பினை பெறும் நோக்கத்தோடு அதிலிருந்து பயனடையக்கூடிய நோக்கத்தில் வருகை தந்திருக்கக்கூடிய அருமையான ஜமாத்தார்களே, இந்த பள்ளியினுடைய அற்புதமான நிர்வாக பொறுப்பாளர்களே, அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா நம்ம எல்லோரையுமே ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் ஒன்று சேர்த்திருக்கிறார். இந்த ரமதானுடைய ரமதானுடைய அந்த முஹர்ரம் மாதத்தினுடைய இந்த முதல் பத்து வந்து விட்டாலே நாம் அசரிலிருந்து உலமா பெருமக்கள் கூற நாம் கேட்டது போல முஹர்ரம் மாதம் வந்துவிட்டால் பல்வேறுபட்ட நிகழ்வுகள் இந்த சமூகத்தில் பேசப்படுகிறது.
நாம் ஹதீஸ்களில் பார்க்கலாம். இன்ன இத்தத்த ஷுஹூர் இந்தல்லாஹ் இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ். அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் அவன் காலத்தை படைத்திருப்பது போல அந்த காலத்திற்கான பெயரையும் அவன் சூட்டி இந்த காலத்தினுடைய வரையறையை அல்லாஹ் வகுத்து ஒவ்வொரு வருடத்திற்கும் பன்னிரண்டு மாதங்கள் என்று அல்லாஹ் நிர்ணயித்து அந்த வருடத்தினுடைய துவக்க மாதம் முஹர்ரம் என்பதையும் அல்லாஹ் நிர்ணயித்து நமக்கு பல்வேறுபட்ட செய்திகளை சொல்லித் தருகிறார். அன்பானவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் குறிப்பிட்டது போல பன்னிரண்டு மாதங்கள் என்பதை அவனே தீர்மானித்திருக்கிறார். காலத்தை படைத்திருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அந்த காலத்தை வரையறுத்து அது பன்னிரண்டு மாதங்களை உள்ளடக்கியது, ஏழு நாட்களை கொண்ட ஒரு வாரம் என்பதாகவெல்லாம் அல்லாஹ் தீர்மானித்திருக்கிறார். அல்லாஹ் தீர்மானித்ததோடு மட்டுமல்ல, அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸில் நமக்கு குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், வருடத்தினுடைய துவக்க மாதம் முஹர்ரம் மாதம் என்பதை ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த ஆயத்தை இந்த ஹதீஸுடைய பின்னணியிலே ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர்கள் பல்வேறுபட்ட தகவல்களை நமக்கு பதிவு செய்கிறார். முஹர்ரம் மாதத்திற்கு அவ்வளவு என்ன சிறப்பு இருக்கிறது? நமக்கு முன்பு குறிப்பிட்ட நமது வட்டாரத்தினுடைய தலைவர் பெருந்தகை ஹஜ்ரத் அவர்கள் கூறியது போல எல்லோருமே ஹிஜ்ரத்தை பற்றி பேசக்கூடிய நிகழ்வு இருக்கிறது. ஹிஜ்ரத்து ஒரு பிரதானமான ஒரு விஷயம். இத முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களும் வரலாற்று ஆய்வாளர்களால் எப்படி பேசப்படுகிறது என்று சொன்னால், எப்படி ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள் ஒரு பெரிய சிறப்புக்குரிய நாட்களாக சொல்லப்பட்டிருக்கிறதோ, ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள் நமக்கு தெரியும், அதனுடைய சிறப்புகள் நமக்கு தெரியும். துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்து நாட்கள், முதல் பத்து நாட்கள், அந்த பத்து நாட்களுடைய சிறப்பு நமக்கு தெரியும். அல்லாஹ்வே தன்னுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆனில் சத்தியமிட்டு சொன்ன அற்புதமான அந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள். அதற்கடுத்த மாதம் இந்த முஹர்ரம் மாதம் இருக்கிறதே, இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் பல்வேறுபட்ட தகவல்களை உள்ளடக்கிய மாதம், உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த பத்து நாட்கள். ஹஜ்ரத் கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் அளிக்கும் பொழுது கூறுவார்கள், இதை இந்த மூன்று பத்து நாட்கள் முஸ்லிம்கள் பெருமளவில் கவனத்தில் செய்ய வேண்டிய, கவனத்தில் கொள்ள வேண்டிய அற்புதமான அந்த பத்து நாட்கள் என்பதாக ஹஜ்ரத் கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். அன்பானவர்களே, ஆஷூராவுடைய தினம் அதனுடைய வெற்றி என்பதை நாம் எல்லோருமே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு, நாம் எல்லோருமே நிறைய கேள்விப்பட்டிருக்கக்கூடியவர்கள். ஆஷூரா தினத்தன்று நபிமார்களுக்கு அல்லாஹ் வெற்றியை தந்திருக்கிறார். நாம் எல்லோருமே இன்று மீடியாக்களோடு நெருங்கிய தொடர்புடையவர்கள். மீடியாக்களில் இந்த செய்தி பரவலாக பரவ விடப்பட்டுக் கொண்டே இருக்கிறது.
எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் வெற்றியை தந்தார். ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு நெருப்பிலிருந்து அல்லாஹ் வெற்றியை தந்தார், குளிர்வித்தார். ஹஜரத் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனில் வயிற்றிலிருந்து வெளியில் வந்தார்கள். ஹஜரத் ஆதமும் ஹவ்வா அம்மையார் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவரும் ஒன்றாக இணைந்த அந்த நாள். இப்படியாக வரலாறுகள் பேசப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட மகத்தான விஷயம் என்னவென்று சொன்னால், முஹர்ரம் மாதத்தில் நபி அவர்கள் மதீனாவுக்கு சென்று ஹிஜ்ரத் செய்து சென்றதற்கு பிறகு நபி அவர்கள் கண்ட காட்சி, யூதர்கள் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறார். ஆஷூராவுடைய தினத்தன்று யூதர்கள் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறார். அன்பானவர்களே, என்ன இந்த யூதர்கள் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறார்களே என்பதாக அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே கேட்ட பொழுது யூதர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுடைய நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வெற்றி கிடைத்தது, ஃபிர்அவுனிடமிருந்து வெற்றி கிடைத்த இந்த நாள், இதை பெருமைப்படுத்தி சிறப்புப்படுத்தி நாங்கள் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறோம் என்பதாக கூறுகிறார். வரலாற்று பூர்வமான அற்புதமான தகவல்கள். நபி அவர்கள் கண்டு இந்த காட்சியை எல்லாம் பார்த்துவிட்டு தன் மக்களுக்கு சொன்னார்கள், நாம் வரக்கூடிய வருடத்திலிருந்து இரண்டு நாட்கள் ஆஷூராவுக்கு நாம் நோன்பு நோற்போம் என்பதாகவெல்லாம் சொல்லி சில ஹதீஸ்களில் பார்க்கலாம். நோன்பு நோற்பது மட்டுமல்ல, அந்த ஆஷூராவுடைய தினத்தன்று யாராவது தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்வாரானால் அவர் மிகப்பெரிய அளவில் பரக்கத்திற்குரிய வாழ்க்கையை அல்லாஹ்வால் தரப்படுகிறார் என்றெல்லாம் ஹதீஸில் சொல்லப்பட்டு இஸ்லாமியர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை பறைசாற்றி இருக்கக்கூடிய நாள் எதுவென்று சொன்னால் அது ஆஷூரா. இந்த உலகத்திற்கு ஒரு செய்தி, ஆஷூரா தினத்தை கொண்டு அல்லாஹ் இந்த உலகத்திற்கு ஒரு செய்தி சொல்லுகிறார். நாம சாதாரணமாக முஹர்ரம் அந்த ஹிஜ்ரத்தினுடைய பயணத்தை ஆரம்பிப்பதிலிருந்து ஆரம்பித்து ஆஷூராவுடைய பத்தாம் நாளை நிறைவு செய்வது வரைக்குமான ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது. இந்த வெற்றி என்பது எப்பொழுது சாத்தியமாகும்? ஹிஜ்ரத்தை பொறுத்தவரையில் நிறைய வரலாறுகளால் உலமாக்கள் பேசி இருக்கக்கூடிய அற்புதமான வரலாறு. அன்பானவர்களே, ஆஷூரா தினத்தன்று இந்த உலகத்திற்கு அல்லாஹ் ஒரு பெரிய செய்தியை அறைகோல் விடுத்திருக்கிறார். இஸ்லாமியன் வெற்றிக்குரியவன் தான். இஸ்லாமியர்கள் யாரை பின்பற்றுகிறார்கள்? நபிமார்களை பின்பற்றுகிறார்கள். நபிமார்களுக்கு அல்லாஹ் வெற்றியை தந்த நாள் தான். இஸ்லாமியனுக்கு இஸ்லாமியர்கள் தலைவர்களாக கொண்டாடக்கூடிய நபிமார்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அந்த வெற்றி எப்பொழுது சாத்தியம், அந்த வெற்றி எப்படி அது இஸ்லாமியர்கள் கைவசம் கிடைக்கும் என்பதையெல்லாம் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய பாடத்தையும் படிப்பையும் நமக்கு சொல்லித் தருகிறார். இது கொஞ்சம் இழுக்கு.
அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு வரலாற்றை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறிப்பிட்டு தருகிறார். அன்பானவர்களே, வெற்றி என்பது ஒரு எளிதாக கிடைத்து விடக்கூடிய விஷயம் அல்ல, சாதாரணமாக கிடைத்து விடக்கூடிய விஷயம் அல்லவே. இந்த உலகத்தில் வெற்றி பெற்றவர்களால் எப்படி வெற்றி அடைந்திருக்கிறார்கள்? இந்த சாதாரணமாக பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர் முதல் கொண்டு தொழில் பார்க்கக்கூடிய தொழிலாளிகள் முதல் கொண்டு தொழில் அதிபர்கள் முதல் கொண்டு ஒரு அரசியல்வாதி வரையிலும் உலகத்தில் யாரெல்லாம் வெற்றி பெற்றவர்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் சாதாரணமாக அந்த வெற்றியை அடைந்து விடவில்லை. ஒரு பெரிய அர்ப்பணிப்பு இருக்கிறது, அதற்கு ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கிறது. அந்த ப்ராசஸை ஒரு மனிதன் செய்யும் பட்சத்தில் தான் அந்த வெற்றியை அடைய முடியும். சாதாரணமாக வெற்றி அடைந்து விட முடியாது. நம் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனை வெற்றியாளர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமோ அந்த ஒவ்வொரு வெற்றியாளருக்கும் பின்னாலும் ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது, ஒரு பெரிய நிகழ்வு இருக்கிறது. அவ்வளவு சாதாரணமாக கிடைத்து விடக்கூடிய விஷயம் அல்ல. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அத்-தௌபா என்ற அத்தியாயத்துடைய கடைசி பகுதியில சொல்லுவான், இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னah. உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கணும் அப்படின்னா இஸ்லாமியனுக்கு குறிக்கோள் சொர்க்கம் தான், அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான். அல்லாஹ்வுடைய பொருத்தம் எப்படியாவது கிடைத்து விட வேண்டும். நபிமார்களுக்கு கிடைத்து விட்டது, நபிமார்களுக்கு அல்லாஹ் வாக்குறுதி அளித்து விட்டார், அவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம். அது போல இந்த உம்மத்தினர்களுக்கும் அல்லாஹ்வுடைய பொருத்தமும் அவன் படைத்திருக்கக்கூடிய சொர்க்கமும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அது அவ்வளவு சாதாரணமாக கிடைத்து விடக்கூடிய ஒன்று அல்ல. அன்பானவர்களே, நாம் கண்கூடாக இந்த உலகத்தின் நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான விஷயம் இதுதான். வெற்றி என்பது அவ்வளவு சாதாரணம் அல்ல, சொர்க்கம் என்பது அவ்வளவு சாதாரணமாக கிடைத்து விடக்கூடிய விஷயம் அல்ல. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக ஹதீஸிலே சொல்லுவார்கள், இந்த முஹர்ரம் மாதம் இருக்கிறதே, இது ரமலானுடைய காலத்திற்கு பிறகு சிறப்பான நோன்பை உள்ளடக்கி இருக்கக்கூடிய மாதம் என்று சொன்னால் இது முஹர்ரம் மாதம் தான். அஃதலு சியாமி பாத ரமலான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம். ரமலானுக்கு பிறகு நீங்க நோன்பு நோற்பதற்கான சிறந்த நாள் எது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய மாதம், அது முஹர்ரம் மாதம் என்பதாக குறிப்பிடுகிறார். முஹர்ரம் மாதம் என்பது நபி அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து புறப்பட்டு மதீனாவுக்கு சென்ற வரலாறை உள்ளடக்கியது. முஹர்ரம் மாதம் என்பது இந்த சிறந்த நோன்பை உள்ளடக்கியது. முஹர்ரம் மாதம் என்பது ஆஷூராவுடைய தினத்தை உள்ளடக்கிய மாதம். முஹர்ரம் மாதம் என்பது முஹர்ரம் மாதம் என்பது ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு வீர மரணத்தை அடைந்திருக்கக்கூடிய அற்புதமான மாதம். அன்பானவர்களே, இஸ்லாமியர்கள் மிகப்பெரிய துக்கத்தையும் கவலையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய கர்பலா என்ற மகத்தான ஒரு காட்சி அங்கே அல்லாஹுவால் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நபி அவர்களுடைய பேர குழந்தை அங்கே வீழ்த்தப்பட்டிருக்கிறார், அவரோடு இருந்த சஹாபாக்கள் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இது எல்லாமே நடந்தது இந்த முஹர்ரம் மாதத்தில் தான். நாம் ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் நினைவில் வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். முஹர்ரம் மாதத்தினுடைய துவக்கமோ அந்த ஆஷூரா தினத்துடைய இந்த பத்தாவது நாளுக்கு மத்தியில ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது. எனக்கு முன்பெல்லாம் பேசிய உலமா பெருமக்கள் அற்புதமாக நமக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த முஹர்ரம் மாதத்தில் சாதாரணமாக அல்லாஹ் இந்த உலகத்தில் வரலாற்றை நிகழ்த்தி காட்டவில்லை, மிகப்பெரிய வரலாறுகளை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டி இருக்கிறார். நாம் எல்லாமே ரொம்ப வேதனைப்படுவோம். அதற்கு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீர மரணத்தை கேட்டு வரலாறுகளில் சொல்லுவார்கள், எல்லோருமே இஸ்லாமியர்கள் பச்சாதாபப்படுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள், வருத்தப்படுகிறார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாகி விட்டார், பெருமானாருடைய பேரர் ஷஹீதாகி விட்டார், அதற்கு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுடைய அன்ஹாவுடைய அருமை மகனார் ஷஹீதாகி விட்டார் என்று எல்லோருமே கவலைப்படுவார்கள். ஒரு நாள் கவலைப்பட்டு விட்டு மீதி இருக்கக்கூடிய முன்னூத்தி அறுபத்தி நாலு நாள் யசீதுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் கவலைப்படக்கூடிய நிகழ்வு அன்பானவர்களே, ஒரே ஒரு நாள் ஆஷூராவின் சிறப்பை அறிந்து நோன்பை நோற்றுவிட்டு மறுநாளிலிருந்து ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்றை பேசியதற்கு பிறகு கவலை அடைந்து ஒரு நாள் பூராவும் துக்கம் அனுஷ்டித்ததற்கு பிறகு நாம் அடுத்த நாள் வாழக்கூடிய வாழ்க்கை யாரை போன்ற வாழ்க்கை என்று சொன்னால் யசீதை போன்ற ஒரு வாழ்க்கை வாழ்கிறார். யார் ஹஜ்ரத் ஹுசைனை கொன்றார்களோ அவர்களை போன்ற ஒரு வாழ்க்கையை வாழ முற்படும் பொழுது ஆஷூரா தினத்தினுடைய அந்த மகத்தான வெற்றி என்பது அது இஸ்லாமியர்களுக்கு சற்று தூரமாகிக் கொண்டே போகும். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹிஜ்ரத் பயணத்தினுடைய தொடக்கத்திலிருந்து நீங்கள் பார்க்கலாம். எனக்கு முன்பு பேசிய மக்ரிப் தொழுகைக்கு முன்னால் இப்பொழுது பேசிய அருமை ஆலிம் பெருந்தகைகள் அற்புதமாக குறிப்பிட்டு தந்தார்கள். ஒரு மனிதன் ஒரு மனிதன் இறைவனுடைய பொருத்தத்தை பெறுவது என்பதும் இறைவன் படைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்தை அடைவது என்பதும் அவ்வளவு எளிதாக நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு இழந்திருக்கிறார்கள். நபி அவர்கள் தன்னுடைய சொந்த ஊரை, தன்னுடைய சொந்த மண்ணை, தான் பிறந்த இடத்தை, தான் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய காபா ஷரீஃபை, காபத்துல்லாவை விட்டுவிட்டு அவர்கள் மக்காவிலிருந்து வெளியேற்றி வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை காட்டிலும் எல்லாம் ஒரு பெரிய சோகமான வரலாறு இருக்க முடியாது. இந்தியாவில் சில காலங்களுக்கு முன்பு நாம் எதிர்கொண்ட விஷயங்கள் என்ன அன்பானவர்களே, நாம் எதிர்கொண்ட விஷயங்கள் என்ன? இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தங்களுடைய குடியுரிமையை அவர்கள் நிரூபித்து காட்ட வேண்டும். குடியுரிமையை நிரூபித்து காட்டும் சமயத்தில் அவர்கள் இந்தியாவுடைய பிரஜைகளாக ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். இல்லை என்று சொன்னால் இந்தியர்கள், இஸ்லாமியர்கள் எல்லோருமே தங்களுடைய சகோதர நாடுகளுக்கு சென்று விடட்டும் என்பதாக அறைகூவல் விடுத்த பொழுதே பாசிச ஆட்சி இந்த வார்த்தையை சொன்ன சமயத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமியரும் ஒரே மனதோடு அங்கே எதிர்கொள்ள எதிர்கொண்ட ஒரு முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? விஷயம் என்ன தெரியுமா? நாம் இந்த இந்திய மண்ணை விட்டு போக முடியாது. இதற்கு எதிராக, இது ஆட்சியாளர்களுக்கு எதிராக வெடித்த மிகப்பெரிய புரட்சி இருக்கிறது. யார் சொன்னது எங்களை?
இந்திய மண்ணிலிருந்து வெளியேற்றுவோம் என்று இந்திய மண்ணின் சுதந்திரத்தா சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள். நீங்கள் உயிரை துறந்தீர்களா? நாங்கள் உயிரை துறந்திருக்கிறோம். பல்லாயிரக்கணக்கான உயிர்களை இஸ்லாமியர்கள் நாங்கள் இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டின் விடுதலைக்காக துறந்திருக்கிறோம் என்பதாக பல்வேறுபட்ட இஸ்லாமியர்களுடைய அர்ப்பணிப்புகளை பதிவு செய்துவிட்டு இஸ்லாமியர்கள் ஒருமித்த குரலோடு அந்த அரசை எதிர்த்தார்கள். முடியாது, நாங்கள் இந்திய மண்ணை விட்டு என்ன செய்ய மாட்டோம், வெளியேற மாட்டோம், இந்திய மண் எங்களுக்கு சொந்த மண் என்பதாக சொல்லி இஸ்லாமியர்கள் அறைகூவல் விடுத்தோமே. அன்பானவர்களே, அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த அனுமதி கூட கொடுக்கப்படாத நெருக்கடி. நபி அவர்களுடைய உயிருக்கு அங்கே பங்கம் ஏற்பட்டது, நபி அவர்களுடைய உடமை சூறையாடப்பட்டது. நபி அவர்கள் காபத்துல்லாவில் ஒரு சமயம் அங்கே தொழுது கொண்டிருக்கிறார்கள். சஜிதாவிலே.